السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تعالى سبحانه وتعالى في كلامه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: حجبت النار بالشهوات وحجبت الجنة بالمكاره، أو كما قال عليه الصلاة والسلام. الحمد لله ثم الحمد لله. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே மாற்றாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் 22வது தராவீகை தொழுதுவிட்டு இன்ஷா அல்லாஹ் இன்னும் 22வது நோன்பை நோக்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அல்லாஹ் தஆலா நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம் செஞ்சிருக்கா. என்ன பாக்கியம்னா, 22 தராவியையும் நம்ம எல்லாம் தொழுதிருக்கின்றோம். அல்லாஹ் இன்னும் மீதம் இருக்கக்கூடிய தராவியை தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு என்னன்னா, இந்த மாதம் இந்த கடைசி 10 நாட்கள் வந்து என்னன்னா, சொர்க்கத்தை கேட்கணும், நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடணும். நாம் எல்லாம் ஆரம்ப தராவிகளை என்ன பார்த்தோம்னா, சொர்க்கத்தை பற்றி பார்த்தோம். இப்ப சொர்க்கம் இப்படி எல்லாம் இருக்கும், இவர்களுக்கு சொர்க்கம் இருக்கும் என்பதாக நாம் எல்லாம் பார்த்தோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நம்புகிறேன். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம எல்லாம் நரகத்தை பற்றி பார்ப்போம். நரகம் எப்படிப்பட்டது, அல்லாஹ் அதை யாருக்கு படைச்சிருக்கா என்பதாக சொல்லும் போது, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது, ஃபஅம்மா மன் தகா வ ஆஸர ஹயாத்தத் துன்யா, அதாவது இந்த உலகத்துல யார் யாரெல்லாம் மோசடி செய்கிறார்களோ, உலக ஆடம்பரத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த உலகம் வேணும் தான் இல்லை என்று சொல்லவில்லை, யார் இந்த உலகத்தை நோக்கமாக ஆக்குகிறார்களோ, ஃபஇன்ன ஜஹீம ஹியல் மஅவா, அவர்களுக்கு நரகம்தான், அதுதான் அவர்களின் தங்குமிடம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தை நாம் எல்லாம் ஆசைப்பட வேண்டாம். ஆசை இருக்க வேண்டும்.
உலகம் இருக்கலாம், எதுக்கு வேண்டும்னா நம்ம சொர்க்கத்தை தீர்மானிப்பதற்கு உலகம் இருக்கலாம். ஆனால் அதுவே நம்ம மக்சதாக நோக்கமாக ஆக்கக்கூடாது என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, நரகம் மிக பயங்கரமானது, கொடூரமான ஒரு விஷயம். அல்லாஹ் நரகத்தை பற்றி குர்ஆனில் கூறும்போது, நரகத்தை 7 அடுக்காக நாம் எல்லாம் படைத்தோம். நாம் நரகத்தை 7 அடுக்காக, 7 தட்டுகளாக நாம் நரகத்தை ஆக்கினோம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுவான். அல்லாஹ் சொர்க்கத்தை 8 சொர்க்கத்தை அல்லாஹ் படைச்சான். அதே மாதிரி நரகத்தை 7 நரகத்தை அல்லாஹ் படைத்தான். யார் யார் என்னென்ன செய்கிறார்களோ அதற்கேற்ப அவர்களுக்கு அந்த நரகம் உண்டாகும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் நரகத்தை படைச்சு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள அந்த எந்த நரகத்தை அல்லாஹ் படைத்தானோ அந்த நரகத்துக்கு போய் அல்லாஹ் சுற்றி பார்க்க சொல்கிறார். அப்ப இவங்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் அதை பார்ப்பதற்காக வேண்டி, நரகத்தை பார்ப்பதற்காக வேண்டி என்ன பண்றாங்க, போறாங்க, சுற்றி பார்க்கிறார்கள். அப்ப பார்த்துட்டு திரும்ப வந்துட்டாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றாங்க, யா அல்லாஹ், இது மாதிரி நான் எங்கேயும் பார்த்ததில்லை யா அல்லாஹ், இப்படி பயங்கரமா இருக்கு, இப்படி அனல் கொதிக்க கொதிக்க நரகம் இருக்கு யா அல்லாஹ், யா அல்லாஹ் பாதுகாத்துடுறா யா அல்லாஹ் மக்களை எல்லாம். அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு அல்லாஹ் திரும்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களை கூப்பிட்டு, நீங்க திரும்ப போய் பார்த்துட்டு வாங்க, நீங்க போய் திரும்ப பார்த்துட்டு வாங்க. இப்ப நம்மளே எடுத்துக்கிடுவோமே, இப்ப தன்னோட பையனை விட்டு என்ன பண்ணுவோம், நீங்க போயிட்டு வாப்பான்னு சொல்லுவோம். அவனுக்கு போவான். திரும்ப வீட்டுக்கு வரும்போது திரும்ப போயிட்டு வான்னு சொல்லும் போது அவன் என்ன பண்ணுவான், என்னம்மா இப்ப தானேம்மா போயிட்டு வந்தேனா, என்னம்மா நீ இப்படி சொல்ற, நான் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன் அப்படி சொல்லுவான். ஆனால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் சொல்லும் போது நீ திரும்ப போய் பார்த்துட்டு வாங்க. அதே மாதிரி திரும்ப அவங்க போய் பார்த்தாங்க. பார்த்துட்டு வந்து சொன்னாங்க அல்லாட்ட, யா அல்லாஹ், இந்த நரகத்துல முழுக்க முழுக்க நீ படைத்த மக்கள் தான் இந்த நரகத்திற்கு போவாங்க என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்க. காரணம் என்னவென்று கேட்டால், யா அல்லாஹ், இந்த நரகத்துக்கு இது, இந்த நரகத்துக்கு இது, முழுக்க முழுக்க நரகத்திற்கு யாரு போவாங்கன்னா, யாரெல்லாம் தன்னுடைய ஹவா இச்சையின்படி நடக்கிறார்களோ, தன்னுடைய மனப்போக்கின் போல் நடக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் சொர்க்கம் இருக்கு. அதாவது சொர்க்கம் இல்லை, நரகத்திற்கு உண்டானவர்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்க. யா அல்லாஹ், நீ படைத்த மக்கள் முழுக்க முழுக்க என்ன இச்சையின்படிதான் வாழ்கிறார்கள் யா அல்லாஹ், யா அல்லாஹ் பயமா இருக்கு யா அல்லாஹ், மக்களை எல்லாம் பாதுகாத்துடா யா அல்லாஹ் என்பதாக சொல்லி காட்டினாங்களாம். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, நரகம் மிக பயங்கரமானது. அந்த நரகத்தை பற்றி மனிதர்களால் என்ன பண்ண முடியாது, யோசனை கூட செய்ய முடியாது. ஆனால் அல்லாஹ் குர்ஆனிலே கூறும்போது நாம் அந்த நரகத்தை 7 தட்டுகளாக ஆக்கினோம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, சில நபர்கள் அதாவது நரகத்துல சில நபர்கள் இருக்கிறார்கள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வேதனை கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு தாங்க முடியாது. தாங்காம என்ன பண்ணுவாங்கன்னா, இது மாதிரி யாரெல்லாம் எனக்கு பசிக்குது, யாரெல்லாம் வேதனை செஞ்சு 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 என்னோட உடல்ல காஞ்சி போச்சு, யாரெல்லாம் எனக்கு பசிக்குது, சாப்பாடு கொடுறா யாரெல்லாம் என்பதாக கேட்கும்போது அப்ப அல்லாஹ் மலக்குமார்கள் மூலியமாக சாப்பாட்டை கொண்டு வருவான். அது என்ன சாப்பாடுனா கள்ளிச்செடி. கள்ளிச்செடியில பத்தி நீங்களா கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கள்ளிச்செடி விஷமும் இருக்கும் அந்த கள்ளிச்செடியில. அதே மாதிரி அந்த கள்ளிச்செடி சுத்தியும் புற்கள் முற்கள் இருக்கும், முள்ளு முள்ளு முள்ளா இருக்கும். அப்படிப்பட்ட உணவை அவர்களுக்கு சாப்பாடாக கொடுக்கப்படும். அவர்களுக்கு ருசி தேவையில்லை, மாறாக பசியின் காரணமாகத்தான் அவர்கள் உணவு கேட்டார்கள். அந்த அடிப்படையில் அந்த உணவையும் அவர்கள் சாப்பிடுவார்கள். சாப்பிடும் போது வாயில உள்ள உதடு, மேல் உதடு, கீழ் உதடு, அதே மாதிரி நாக்கு மேல இருக்கிற ஒரு பகுதி, இதையெல்லாம் முள்ளால என்ன பண்ணும், அடிபட்டு விடும், முள்ளால ரத்தம் கொட்டும். இப்படிப்பட்ட உணவை அல்லாஹ் கொடுப்பான். அவர்கள் அந்த கள்ளிச்செடியை சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு போகும்போது அந்த உணவு குழாயில அந்த கள்ளிச்செடி மாட்டிக்கிடும். அந்த உணவு குழாயில கள்ளிச்செடி மாட்டிக்கிடும். அப்ப அவங்க யோசிப்பாங்கன்னா, நம்ம உலகத்துல வாழக்கூடிய காலத்துல சோறு மாட்டிக்கிச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணி தானே கேட்போம். அதே மாதிரி இப்ப அவர்களுக்கு கள்ளிச்செடி தொண்டையில மாட்டிக்கிச்சு, அவர்கள் தண்ணி கேட்பார்கள். அப்ப மலக்குமார்கள் தண்ணி கொண்டு வருவார்கள். இந்த தண்ணியை பற்றி சொல்லும் போகும்போது நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, எண்ணெயை சூடு காட்டும் போது, எண்ணெயை சூடு காட்டும் போது மேலே உள்ள எண்ணெய் ஓரளவு எப்படி நார்மலா இருக்கும், கீழே அடியில உள்ள எண்ணெய் எந்த கலர்ல இருக்கும், எப்படி சுடும், அதை விட பன்மடங்காக அந்த தண்ணீர் சுடும், அந்த எண்ணெய் சுடும். அப்படிப்பட்ட எண்ணெயை அவர்கள் குடிப்பார்கள். மாட்டிக்கிட்ட கள்ளிச்செடி வயிற்றுக்குள்ள போகும், அந்த சூடான தண்ணியும் வயிற்றுக்குள்ள போகும். இப்படியே பதிவு செய்வார்கள். தண்ணி உள்ளக்கு போகும்போது வயிறுல உள்ள குடல் துண்டு துண்டு துண்டாக வெட்டப்படும். அந்த தண்ணி உள்ளக்கு போகும்போது குடல் துண்டு துண்டாக வெட்டப்படும். அந்த குடல் துண்டு துண்டாக வெட்டப்பட்ட குடல் மலம் வழியாக, மலம் குழாய் வழியாக அந்த குடல் வரும் என்பதாக நமக்கு எல்லாம் சொல்லி காட்டுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நரகத்துடைய வேதனை இப்படி பயங்கரமானது. இன்னும் பதிவு செய்வார்கள், நரகத்துடைய வேதனை என்னவென்று தெரியுமா? நரகத்துடைய ஆக ஆக லேசான, பயங்கரமான தண்டனை இல்லை, அந்த நரகத்துடைய ஆக லேசான, கம்மியான லேசான தண்டனை எதுவென்று தெரியுமா என்பதாக சொல்லிட்டு சொல்றாங்க. அல்லாஹ் கியாமத் நாள்ல ஒரு செருப்பை கொடுப்பானா.
நரகத்திலான செருப்பை கொடுக்கும் போது அந்த செருப்பை அவன் போடும் போது மூளை, அதாவது தலையில உள்ள மூளை உருகி ஊத்தும் அளவுக்கு அந்த சூடு இருக்குமா. இதுதான் நரகத்துடைய லேசான தண்டனைனா, அப்ப பயங்கரமான தண்டனை நீங்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நரகம் மிக பயங்கரமானது என்று சொன்னார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களோட என்ன பண்றாங்கன்னா, சொர்க்கத்தை பார்க்கிறாங்க, நரகத்தை பார்க்கிறாங்க. அப்ப நரகத்துல சில மக்கள் இருக்கிறாங்க. இது சஹாபாக்கள்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது சில மக்கள் எல்லாம் நான் என்ன பண்ணேன், நரகத்துல பார்த்தேன். அந்த மனிதர்கள் கேட்கும் போது 5 வேளை தொழுதார்கள், நோன்பும் வைத்தார்கள், ஜக்காத்தும் கொடுத்தார்கள், ஹஜ்ஜும் செய்தார்கள், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான காரியங்களை எல்லா காரியத்தையும் செய்தார்கள். ஆனால் இவர்களுடைய லிசானை, இவர்களுடைய நாவை கட்டுப்படுத்தவில்லை, நாவை பாதுகாக்கவில்லை. பாதுகாக்காததின் காரணமாக இவர்கள் என்ன அமல் செய்தாலும் இவர்களுடைய நாவை பேணி பாதுகாக்கல உலகத்துல. அதனால இவர்களை அல்லாஹ் நரகத்தில் போட்டு விட்டான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவான ஹதீஸை நமக்கெல்லாம் சொல்லி காட்டுவாங்க. இதுதான் ஒரு மனிதன் என்ன அமல் செய்தாலும், 5 வேளை தொழுதாலும் சரி, 5 ஜக்காத்து கொடுத்தாலும் சரி, அதே மாதிரி ஹஜ்ஜி, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான என்னென்ன காரியங்கள் இருந்தாலும் எல்லா அமலையும் செய்தாலும் ஒருவன் நாவை பேணி பாதுகாக்கவில்லை என்று கேட்டால் அவன் ஃபின்னார், நரகத்தில தான் போடுவான் அல்லாஹ் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. நம் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி பதிவு செய்வாங்க. அதாவது புறம் பேசினாலும், நாவின் மூலியமாக புறம் கோல் பொய் பேசினாலும் அவன் நரகத்தில் வந்து விடுவான். இப்படி சொன்னார்கள். அதாவது நீங்கள் மற்றவரை பற்றி புறம் பேசலாம். இப்ப உதாரணமாக 2 நபர்கள் புறம் பேசுறான்னு வச்சுக்கோங்களேன், இவர் பேசுறார், மாறாக மற்றவர் தான் பேசுறாரு. இப்படி நபி பதிவு செய்வாங்க. மற்றவரும் நீங்களும் சமமானவர்கள். அப்ப நீங்க பேசல, மற்றவர் பேசி நீங்கள் கேட்டாலும் அவர் எந்த அளவுக்கு பாவியோ அந்த அளவுக்கு நீங்களும் பாவிதான். நீங்க 2 நபர்களும் சமம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்ம மற்றவங்களை பத்தி புறமும் பேச வேணாம். யாரெல்லாம் புறத்தை பேசுகிறார்களோ அவங்க பக்கத்துல நீங்க அமர வேண்டாம். இப்ப எல்லாம் முன்னாடி காலத்துல வீட்டுக்கு வெளியில ஒரு திண்ணை மாதிரி இருக்கும். சுபஹானல்லாஹ், கரெக்டா 6 மணி மகரிப் பாங்கு சொல்லி முடிச்சாலே அங்கே ஒரு கூட்டமே உட்கார்ந்துருக்கும். இவன் இப்படி இருக்கா, இவன் அப்படி இருக்கா, இவன் அப்படி இருக்கா, நல்லா பாதுகாப்பானாங்க. இதன் மூலியமாக ஒரு ஆள் பேசினாலும் அங்க யார் யாரெல்லாம் உட்கார்ந்து இருக்காங்களோ எல்லாரும் சமமானவர்கள், எல்லாரும் பாவிகள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரே ஒரு சம்பவம் சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஜிப்ரீல் ஸலாத்து வஸலாம் அவங்க சொர்க்கத்தை பார்த்துட்டு நரகத்தை பார்க்கறதுக்காக வேண்டி போவாங்களா? அப்ப ஒரு மனிதரை நரகத்துல பாறாங்கல்ல தூக்கி தலையில போடப்படுமா? அந்த போட்ட உடனே என்ன பண்ணா அந்த தலை நசுங்கிருமா? அப்ப நசுங்கி அந்த கல் உருண்டு ஓடிடும். அல்லாஹ் திரும்ப அந்த தலையை கொடுப்பான். இந்த உலகத்துல ஏதாச்சும் நம்மளுக்கு ஆச்சுன்னா மௌத்து தான். ஆனா கியாமத் நாள்ல கை உடைஞ்சாலும் தலை நஞ்சாலும் திரும்ப அந்த தலை அவன் பெற்றுக்கொள்வான். இதுதான் கியாமத்துடைய வாழ்க்கை, சொர்க்கம் நரகத்துடைய வாழ்க்கை. கண்ணியத்திற்குரியவர்கள், அதே மாதிரி அவனுடைய தலையில திரும்ப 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 அந்த பாறாங்கல்லை போடப்படுமா? பாறாங்கல் உருண்டு போனோடனே அதை மலக்குமார்கள் எடுத்துட்டு வரும்போது திரும்ப அவனுடைய தலை பழைய நிலைமைக்கு மாறிவிடும். இவர்களை பற்றி கேட்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுவாங்களா? இவர்களை பற்றி நான் கேட்டேன். அப்ப ஜிப்ரீல் ஸலாத்து வஸலாம் சொன்னாங்க, யார் யாரெல்லாம் இந்த உலகத்துல சுஜூது செய்யவில்லையோ, தன்னுடைய நெற்றியை தரையில் பட வைக்கவில்லையோ அவர்கள்தான் இவர்கள். யார் யாரெல்லாம் இந்த உலகத்துல அல்லாஹ்வுக்காக வேண்டி சஜிதா செய்யவில்லையோ, தொழுகவில்லையோ, நோன்பு வைக்கவில்லையோ, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான காரியம் எதுவுமே செய்யவில்லையோ அவர்களுக்கு தான் இப்படிப்பட்ட தண்டனை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உம்மத்துக்கு சொல்லி காட்டுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நான் சொல்வதன் மூலமா நீங்க கோச்சுக்கிறாதீங்க. அதாவது முன்னாடி 3 வருஷம் 4 வருஷத்துக்கு முன்னாடி சேர்ல தொழுதுகிட்டு இருந்ததை பார்த்து உலமா சபை அவ்வளோ கூட்டம் பண்ணி சேர்ல தொழுகாதீங்க, அல்லாஹ் குர்ஆன்ல இப்படிதான் கூறுகிறார், நீங்கள் நின்று தொழுகுங்கள், உங்களுக்கு முடியலாட்டி சேர்ல உட்கார்ந்து தொழுகுங்கன்னு அல்லாஹ் சொல்லலை. உங்களுக்கு முடியலாட்டி சேர்ல உட்கார்ந்து தொழுகுங்கன்னு அல்லாஹ் சொல்லல, மாறாக உட்கார்ந்து தொழுகுங்க. அது கூட உங்களுக்கு முடியவில்லை என்றால் படுத்து தொழுகுங்க தான் அல்லாஹ் சொன்னான். சேரை இந்த இடத்துல அல்லாஹ் குறிப்பிடவில்லை. நம்மளுடைய நெற்றி, ஒவ்வொருவருடைய நெற்றியும் நம்ம தரையில பட வேண்டும். இந்த தண்டனை யாருக்கு என்று கேட்டால், யாருடைய நெத்தி தரையில படவில்லையோ அவனுக்கு தான் பாறாங்கல்லால் நெத்தியிலே போடப்படும், தலை நசுக்கப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்களா? கண்ணியத்திற்குரியவர்கள், நாம் எல்லாம் வாழ்நாள் ஃபுல்லாக தொழுக வேண்டும். ரமலான் வந்தால் மட்டும் தொழுகை கிடையாது, ரமலான் வந்தால் மட்டும் நோன்பு கிடையாது. நஃபீலான நோன்பு, எவ்வளவோ நோன்பு இருக்கு. அதாவது ஐயாமுல் பீத் என்று சொல்வார்கள், 13, 14, 15 இப்படியெல்லாம் நோன்பு நோக்க சொல்கிறார்கள். அதே மாதிரி ரமலான்ல மட்டும் சக்காத்து கிடையாது, மற்ற நாள்ல சக்காத்து கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம ரமலான்ல மட்டும் எல்லா அமலையும் செய்யக்கூடாது, ரமலான்லையும் செய்யணும். ரமலான் முடிந்து நம்மளுடைய பிற்காலத்திலையும் என்ன பண்ணணும், நம்மளுடைய அமல் செய்யணும். இதன் மூலியமாகத்தான் அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொள்வான் என்பதாக சொல்லி காட்டுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி பதிவு அல்லாஹ் குர்ஆன்ல கூறுவான், வயலுல் லில் முஸல்லீன், தொழுகக்கூடியவருக்கு நரகம் இருக்கு. நீங்க எல்லாம் கேட்கலாம், என்ன சார் தொழுகிறது பெரிய விஷயம், அல்லாஹ்வுக்காக வேண்டி தொழுகிறோம், தொழுகிறவங்களுக்கு நரகம் இருக்கா? அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டும் போது யார் யாரெல்லாம் ருக்கூஅ சுஜூத தொழுகையை ஒழுங்காக தொழுகவில்லையோ, இன்னும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த உலகத்துல திருடர் யார் என்று தெரியுமா? இந்த உலகத்துல மிகப்பெரிய திருடர் யார் யாரெல்லாம் ருக்கு சுஜூத் ஒழுங்கா செய்யவில்லையோ அவன்தான் இருக்கிறதுல இந்த உலகத்தில் மிக பயங்கரமான திருடன் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல கூறும்போது யார் யாரெல்லாம் ருக்கு சுஜூத் தொழுகையை ஒழுங்காக தொழுகவில்லையோ, அதாவது கோழி கொத்துவது போல் அரிசியை கொத்துவது போல் தொழுகிறார்களோ அவர்களுக்கு வயலுல் முஸல்லி, தொழுகக்கூடியவர்கள் நரகம் என்று சொன்னக்கூடிய காரணம் இதற்காக வேண்டிதான். கண்ணியத்திற்குரியவர்கள் நாம் எல்லாம் பேணுதலாக தொழுக வேண்டும். இன்னும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது நீங்கள் பேணுதலாக தொழுகுங்கள், தொழுவதன் மூலமாக உங்களுக்கு பல வாக்கியங்கள் இருக்கு. கண்ணியத்திற்குரியவர்களே, அதே மாதிரி நீங்க ஒவ்வொரு சுபு தொழுகைக்கு பிறகும் ஒவ்வொரு மக்ரிப் தொழுகைக்கு பிறகும் இந்த துவா ஓதிக்கங்க, அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார், யா அல்லாஹ் எங்களை நரகத்தை விட்டு யா அல்லாஹ் நீ பாதுகாப்பாயாக என்ற துவாவை நீங்க ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி. நீங்க சுபு தொழுது முடிச்சோன்னு நீங்க சொல்றீங்க, ஹஸ்ரத் சுபு என்ன சுபு தொழுது முடிச்சோன்னு சொல்றீங்க, நான் எந்திரிக்கிறதே 10 மணிக்கு தான். இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையில சுபுவை நீங்க பேணுதலாக தொழுகுங்க. சுபு தொழுதால் உங்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்வான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒவ்வொரு சுபு தொழுகைக்கு பிறகும் மக்ரிப் தொழுகைக்கு பிறகும் அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார் ஏழு ஏழு வாட்டி நீங்க ஓதுங்க. ஓதினால் ஏழு, அதாவது இதுல ஆதாரம் எடுப்பாங்க, எத்தனை நரகம் என்பதாக ஆதாரம் எடுக்கும் போது ஹதீஸ்ல வரக்கூடிய செய்தி அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார் 7 வாட்டி ஓதுங்க. இந்த 7 வாட்டி ஓதுவதன் காரணமாகத்தான் இதை ஆதாரம் வச்சுதான் 7 நரகத்தை அல்லாஹ் படைத்தான் என்பதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தை வாழக்கூடிய காலத்துல நாம் எல்லாம் நரகத்தை விட்டு அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அதே மாதிரி நமக்கெல்லாம் அல்லாஹ் சொர்க்கத்தை தந்தருவானாக. சொர்க்கத்தில் உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. நம்முடைய சமுதாயத்துக்கும் அல்லாஹ் தந்தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, எதையெல்லாம் நரகத்தை பற்றி கேட்டோமோ அதையெல்லாம் நம்ம வாழ்க்கையில பாடமாக எடுப்போம். பாடமாக எடுத்து இனி வரும் காலத்தில் எந்தெந்த செயலெல்லாம் நரகத்தை உண்டாக்குமோ அதை எல்லாத்தையும் விட்டும் நம்ம என்ன பண்ணணும், தடுத்துக் கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க, இத்தகுன்னார வலவ் பிஷக்கி தம்ரத்தி வ பிகலிமத்தின் தய்யிபா. நீங்க நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுங்க. எதை கொண்டு என்று கேட்டால், பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டை கொடுத்தாவது நீங்க என்ன பண்ணுங்க, நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுங்க. அது கூட உங்களுக்கு முடியலையா, ஒபி கலிமத்தின் தொய்யிபத்தின், நல்ல சொற்களை கொண்டு, நல்ல வார்த்தை பேசுவதன் மூலமாக நீங்க நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நம் அனைவரையும் அல்லாஹ் நரகத்தை விட்டு பாதுகாப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நவைத்து ஸௌம கதி அன் அதாயி.